தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. வேதத்தின் பதில்: எது தேவனுடைய பார்வையில் விலையேறப்பெற்றது? ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் தொடங்கி ஐந்தாம் வசனம் வரை நாம் வாசிப்போம். மயிரை பின்னி பொன் ஆபரணங்களை அணிந்து உயர்ந்த வஸ்திரங்களை உடுத்திக் கொள்ளுதலாகிய புறம்பான அலங்கரிப்பு உங்களுக்கு அலங்காரமாயிராமல், அழியாத அலங்கரிப்பாயிருக்கிற சாந்தமும் அமைதலுமுள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமாயிருக்க கடவது. அதுவே தேவனுடைய பார்வையில் விலையேறப்பெற்றது. இப்படியே பூர்வத்தில் தேவனிடத்தில் நம்பிக்கையாயிருந்த பரிசுத்த ஸ்திரீகளும் தங்களுடைய புருஷர்களுக்கு கீழ்ப்படிந்து தங்களை அலங்கரித்தார்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, புறம்பான அலங்கரிப்பு நமக்கு அலங்காரமாயிராமல் தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்றதான சாந்த குணம் நமக்கு அலங்கரிப்பாக இருக்க வேண்டும். ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம், கர்த்தராகிய தேவனை உங்கள் இருதயங்களில் பரிசுத்தம் பண்ணுங்கள். உங்களுக்கு இருக்கிற நம்பிக்கையை குறித்து உங்களிடத்தில் விசாரித்து கேட்கிற யாவருக்கும் சாந்தத்தோடும் வணக்கத்தோடும் உத்தரவு சொல்ல எப்பொழுதும் ஆயத்தமாயிருங்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நமக்குள்ளாக சாந்த குணம் என்பது நிலை பெற்று இருக்க வேண்டும். தேவன் நம்மை காண்கிறார், நியாயம் தீர்க்கிறார். நாம் தேவன் மீது நம்பிக்கை வைத்தவர்களாக நம்முடைய ஆவியின் கனி என்று நாம் பார்க்கும் சாந்தம் என்ற ஒரு குணம் நமக்குள்ளாக இருக்க வேண்டும். சாந்த குணம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள் என்று வேதத்தின் வசனம் கூறுகிறது. சாந்த குணம் உள்ளவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள் என்று வேத வசனம் சொல்லுகிறது. சாந்த குணம் உள்ளவர்கள் அனைத்து பாடுகளையும் அக்கிரமங்களையும் சகிப்பார்கள் என்று வேத வசனம் சொல்லுகிறது. நாம் சாந்தத்தோடு காணும்போது தேவனுடைய சந்நிதியில் நாம் நிலை பெற்றவர்களாக, ஸ்திரப்பட்டவர்களாக, தேவன் மீது நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்கும் பொழுது நமக்கு ஏற்படுகிற நிந்தனை, அவமானம், வெட்கம், பரியாசம் போன்ற காரியங்கள் அனைத்திலும் சாந்த குணத்தோடு நாம் அதை சகித்தோம் என்றால் நிச்சயம் தேவனோடு நாம் ஒன்றிணைவோம். வசனம் சொல்லுகிறது, சகித்தவர்கள் தேவனோடு சேர்ந்து ஆளுகையும் செய்வார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. புத்தி உள்ளவர்களாய் இருப்போம். புத்தி இல்லாதவர்கள் செய்யும் காரியங்களுக்காக சகித்தோம் என்றால் நிச்சயம் அவர் நமக்காக, அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவர் அனைத்தையும் சகித்தார் என்று வேதத்தின் வார்த்தை சொல்லுகிறதே. இயேசு கிறிஸ்துவானவர் சாந்தமாக அமைதலாக அவர் சிலுவையிலே அவர் நம்முடைய பாவங்களுக்காக, அக்கிரமங்களுக்காக, மீறுதல்களுக்காக பாடுபட்டார். அனைத்தையும் பொறுத்து கொண்டார். நாம் அவரை பின்பற்றுவோம். தேவனுடைய கற்பனையான பிரதான கற்பனை அன்பு செய்வோம். அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் பொறுத்து கொள்ளும். நாம் சாந்த குணமுள்ளவர்களாக இருப்போம். அழியாத அலங்காரமான சாந்த குணம் நமக்குள்ளாக இருந்தது என்றால் அதுவே தேவனுடைய பார்வைக்கு விலையேற பெற்றதாக இருக்கிறது. ஆமீன். ஹல்லேலூயா. ஆமீன்.